இறைவன் மிகப்பெரியவன். தொடர்ந்து களப்பணிகள்ல, வெள்ள நிவாரண வேலைகள்ல உடம்பு சரியில்லாம கடுமையான காய்ச்சலும் இருமலும், இறைவன் பாதுகாக்கணும். இருந்தாலும் அவற்றுக்கு நடுவுல இப்ப இந்த முக்கியமான செய்தியை அறிவிக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன். மாத்திக்கிறதுக்கு கூட ட்ரெஸ் இல்லை, காஞ்ச ட்ரெஸ்ஸஸ் இல்லை அப்படிங்கிற கள நிலவரத்தை நான் ஒரு வாய்ஸ் நோட்டா போட்டிருந்தேன். ஊர் முழுக்கவும் இருந்து அவ்வளவு சகோதரிகளும் ட்ரெஸ்ஸஸை நம்ம சொன்ன இடத்துல வந்து குமிச்சு கொடுத்துருந்தாங்க. பழைய ட்ரெஸ்ஸஸ், நீங்க ஏற்கனவே யூஸ் பண்ண ட்ரெஸ்ஸஸ் கொடுங்க அப்படின்னு நான் சொல்லும் போதே அதுல ஒரு விஷயத்தை அனௌன்ஸ் பண்ணியிருந்தேன். உங்களிடம் இருப்பதில் சிறந்த ஒன்றை கொடுங்க. ஒவ்வொரு வீட்டில இருந்தும் ரெண்டு சேலை, ரெண்டு சுடிதார், ரெண்டு நைட்டி, ஒரு ஃபர்தா அப்படின்னு கொடுத்தாலும் பரவாயில்ல, உங்ககிட்ட இருக்கிறதுல சிறந்ததை கொடுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தேன். அதே மாதிரி பாத்திரங்கள் உங்கள்கிட்ட இருக்கிறதுல நல்லா இருக்கிறதுல ஒரு பார்ட்டை வந்து கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தேன். நீங்க புதுசா கடைக்கு போய் இந்த நேரத்துல கடைகள் மொதல் இல்லை, இருந்தாலாவது இம்மிடியட்டா நம்ம கலெக்ட் பண்ணலாம். கடைகள் இல்லைங்கிற சுச்சுவேஷன் இருக்கும்போது உங்ககிட்ட இருக்கிறத கொடுங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த அனௌன்ஸ் பண்ணோம். நம்ம சொன்ன மதரசா முழுக்க வந்து மலை போல குமிஞ்சிச்சு. ஆயிரம் ட்ரெஸ் வர வேண்டிய இடத்துல பத்தாயிரம் ட்ரெஸ் வந்தது. பத்தாயிரம் ட்ரெஸ் வர வேண்டிய இடத்துல ஒரு லட்சம் ட்ரெஸ்ஸஸ் வந்து குமிஞ்சிருந்தது. பாதிக்கு பாதி ஃபில்டர் பண்ணி எடுத்தோம். அவ்வளவுதான் எடுக்க முடிஞ்சது. ஒரே நாள்ல இந்த குப்பைக்காரியா மாறிட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு ப்ரெஷருக்கு தள்ளப்பட்ட ஒரு சுச்சுவேஷன். பிரிச்சு எடுக்கவே முடியல, அவ்வளோ கஷ்டம். எல்லாரும் துணி அப்படின்னு கேட்டோடனே ரொம்ப ஈஸியா கொண்டு வந்து கொடுத்துட்டாங்களோ அப்படின்னு தோணுச்சு. நம்ம வாலண்டியர்ஸை கூப்பிட்டு வர வச்சு கிடைச்சிருக்க ட்ரெஸ்ஸஸை அடுக்கி வச்சு ஒரு ஐநூறு குடும்பங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறதே அவ்வளோ பெரிய டார்கெட். ஆனா அதுல பழைய துணியை பூரா பிரிச்சு எடுக்கணும் அப்படிங்கும்போது கிழிஞ்ச ட்ரெஸ்ஸஸ் எத்தனை, இத்து போன ட்ரெஸ்ஸஸ் எத்தனை, இன்னர்ஸ் எல்லாம் போட்டு எத்தனை ஜட்டிகளை தூக்கி போட்டோம் தெரியுமா? மனசாட்சியே இல்லாமல் அவற்றையெல்லாம் உள்ள ஒரு பையில திணிச்சு கொண்டு வந்து கொடுத்தவங்க பாதிக்கு பாதி என்ன நினைச்சிட்டாங்கன்னா, வீட்டுக்குள்ள இந்த இதெல்லாம் என்ன செய்யறது, பிளாஸ்டிக் பாத்திரம் வாங்குறதுக்கு இந்த பழைய துணிகளை சேர்த்து வைப்போம்ல, அந்த பண்டில் எல்லாம் வந்து சேர்ந்துருச்சு. உரிய ட்ரெஸ்ஸஸை பிரிச்சு கொண்டு போய் களத்துல கொடுக்கறது அப்படிங்கிறத தாண்டி மிகப்பெரிய வேலையாக பெரிய ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஒர்க்கா அமைஞ்சது வந்து இந்த பழைய துணிகளை, ஆகாத துணிகளை கழிச்சு கட்டுற வேலைகள் அப்படின்னு. வாலண்டியர்ஸ்லாம் மலைச்சு போயிட்டாங்க. அவங்கள மோட்டிவேட் பண்ணி அல்லாவுக்காக இதை செய்யுங்க அப்படின்னு செய்ய வைக்கும்போது ஒரு பெரிய படிப்பினை இந்த சமூகத்துக்கு மிக வலிமையாக சொல்ல வேண்டிய செய்தி இருக்குது. உங்களில் எது சிறந்ததாக இருக்கோ அதை மற்றவங்களுக்கு கொடுங்க. சிறந்ததெல்லாம் நீங்க வச்சுக்கிட்டு இருக்கிறதுலே ஆகாதது போகாததை நம்ம கொடுப்போம் அப்படின்னா இறைவனும் நமக்கு ஆகாது போகாததான் தருவான்.
பெரிய சேலஞ்சா இருந்துச்சு. ஒரு நாளும் அப்படி செய்யக்கூடாது. குர்ஆன்ல இறைவன் சொல்றான், அற்ப பொருட்களை பிறருக்கு தரமாட்டாங்க, அற்ப பொருட்களை கூட தரமாட்டாங்க. அந்த மாதிரி பொருட்களின் மீது பற்று வைத்திருக்கக்கூடிய ஒரு தலைமுறையா நம்ம ஆயிடக்கூடாது. ஏழைகளுக்கு கொடுக்க போறோம், ஆதரவற்றவர்களுக்கு கொடுக்க போறோம், வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு கொடுக்க போறோம் அப்படின்னா நம்மகிட்ட இருக்கிறதுல எது பெஸ்டா இருக்கோ அதை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு படிப்பினையை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்த தலைமுறைக்கு இதெல்லாம் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய தேவை இருக்குது. பழைய துணியெல்லாம் கொண்டு வந்து கொடுங்க அப்படின்னோடனே மதரசா நிறைய நிறைய மதரசா நிறைஞ்சு உள்ள எடுக்க முடியாம முடுக்குகள்ல பக்கத்து தெருக்கள்ல எல்லாம் வச்சுட்டு போயிட்டாங்க துணிகளை, உள்ள வாங்கல அப்படின்னு சொன்ன உடனே. இப்போ ஒரு அனௌன்ஸ்மெண்ட் இப்படி கொடுத்தா நிறைய பணிகள் செய்ய வேண்டியது இருக்கு. இடிஞ்சு விழுந்த வீடுகள், இல்லாத பாத்திரங்கள், இடிஞ்சு விழுக போகிற வீடுகள் அப்படின்னு டேமேஜஸை கிளியர் பண்றதுக்கு நிறைய ஹோம்ஸ், ஆதரவற்ற மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் வாழக்கூடிய ஹோம்ஸ், அந்த பில்டிங்ஸ் எல்லாம் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கு. அப்ப அதை வந்து மராமத்து பணிகளை செஞ்சு கொடுக்கறதுக்கு அப்படிங்கிறதுக்கு நமக்கு ஒரு பெரிய பொருளாதார உதவி தேவைப்படுது. நான் என்ன சொல்றேன், பழைய துணியை கொடுங்கன்னு சொன்ன உடனே அவ்வளோ தூரம் வந்து கொடுத்த நம்மளால இப்படி ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை நான் கொடுக்குறேன். உங்களிடம் இருக்கிற பழைய தங்க நகைகளை இந்த காணொலியோடு இணைப்பில் இருக்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு ஒப்படையுங்கள். எப்படி பழைய துணியை வந்து பிரிக்க மாட்டாம பிரிச்சு கஷ்டப்பட்டு அது வந்து பிரிச்சு ஒரு ட்ரக் நிறைய குப்பை வண்டியில கொண்டு போய் போட்டு மிச்சத்தை வந்து அடுக்கி தேவையுடையோருக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கு அரும்பாடு பட்டமோ, அப்படி ஒரு பாக்கியத்தை ஆண்டவன் தந்தானோ, அதே மாதிரி நீங்கள் கொடுக்கக்கூடிய பழைய நகைகளையும் எப்பாடுபட்டாவது பிரிச்சு எடுத்து கொண்டு போய் அதை விற்று அதிலிருந்து கிடைக்கக்கூடிய பொருளாதாரத்தை கொண்டு அடுத்த கட்ட வெள்ள நிவாரண பணிகளை வந்து செய்யறதுக்கு, குறிப்பா பில்டிங்ஸ் எல்லாம் இடிஞ்சு விழக்கூடிய நிலைமையில இருக்கக்கூடிய வீடுகளை சரிப்படுத்துறதுக்கான அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஸ்டெப் எடுத்து வைக்கலாம்னு நினைக்கிறேன். எனவே உங்களிடம் இருக்கக்கூடிய பழைய தங்க நகைகளை இந்த காணொலியோட இணைப்பில் இருக்கிற எனக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய நகைகளை கொடுத்து உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.